ஹே மஜீஸ், நம்ம வந்து இப்போ கடனாநிதி அணைக்கு பக்கத்தில் தாங்க இருக்கோம். இந்த அணைக்கு பக்கத்தில் ஒரு வீடு சூப்பராக சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. வீடு அல்டிமேட்டாக இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் வீட்டை ஃபுல்லாக காமிக்க முடியும். மச்சீஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடு பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து ஃபுல்லாக காமிக்க போகிறேன். நீங்களே அந்த வீடை பாருங்கள். எந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு வீடு கொண்டு வர முடியுமோ அப்படி கொண்டு வந்திருக்கோம் நம்ம ஃபாலோவர்ஸுக்காண்டி. இந்த மாதிரி வீடுலாம் உண்மையிலேயே ஒரு இதுங்க. பக்கத்தில் மலை, கடனாநதி டேமு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் கோயில், தோரணமலை முருகன் கோயில், ஒரு சூப்பரான பிளேஸுங்க இது. வாங்க உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கேன், வீடியோ பாருங்க. அப்படியே வாங்க வீடை பார்க்கலாம். இப்போ ஸ்டார்டிங்லேயே கார் பார்க்கிங் இருக்குது. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி சூப்பராக இருக்குது. நீங்கள் எத்தனை கார்னாலும் விட்டுக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு பிளேஸ் கொஞ்சம் லென்த்தாக இருக்குது அதிகமாக. நீங்கள் இடத்துல கார் விடுறதுனா இந்த இடத்துல விடலாம், சூப்பராக இருக்கும். அது போக ஃபுல்லாங்க வீடு இந்த என்ட்ரன்ஸ் டைல்ஸ் எல்லாம் பாருங்க, உண்மையிலே ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க, சூப்பராக. இந்த கல்ல காமி. அதே மாதிரி இந்த கல் செட்டப் தாங்க, அந்த டிசைன் ஒர்க் அழகா பண்ணியிருக்காங்க, சூப்பரான ஒரு இது. ஆமாம் வா, இப்போ வீட்டு உள்ள நம்ம பார்க்க போறோம். இது வந்து வீட்டு உள்ள, இது வந்து ஸ்டார்டிங் ஒரு பெரிய ஹால் இருக்கு, சூப்பரா. நீங்க ஃபேமிலியோட உட்காந்து டிவி பார்க்கலாம், இதை உட்காந்து பார்க்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஜன்னலை திறந்து வச்சாலே காற்று அந்த மாதிரி வரும். ஏசி ஃபேன் கூட மேக்ஸிமம் தேவையே கிடையாது. ஒரு சூப்பரான பிளேஸ். அப்படி சுத்தி காமி மச்சிஸ். அதே மாதிரி இந்த சைடு ஒரு ரூம் இருக்கு. எப்படி இருக்கு மச்சிஸ்? இந்த சைடு ஒரு ரூம் இருக்கு. இந்த ரூமையும் நீங்க வாங்க பாருங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க, பின்னாடி போய் இந்த ரூமை நீங்க பாருங்க. ஹலோ, இது ஒரு சூப்பரான ரூமுங்க. இந்த இடத்துல பக்கத்துல ஜன்னல் சூப்பர், ஒரு ரெண்டு ஜன்னல் வச்சிருக்காங்க. ஏசி கூட மேக்ஸிமம் தேவையில்லை, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இதுலயே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கு, கபோர்டு இருக்கு. கபோர்டு அந்த செட்டப்லாம் சூப்பரான ஒரு இதுங்க. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் பாருங்க, பாத்ரூமும் நீட்டா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. போதும் மச்சி, ஃபர்ஸ்ட் ரூம் பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம இன்னொரு ரூம் இருக்கு. மொத்தம் இதுல ரெண்டு பெட்ரூமு. அந்த பெட்ரூம் காமிங்க, இதா இருக்கலாங்க. இது வந்து ஒரு பெட்ரூம், சூப்பரான ஒரு இது. இதுவும் அதே மாதிரி தான். இதுல இன்னொன்று என்ன தெரியுமா ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க காலங்காத்தால அந்த டோரை திறந்து அங்க பார்த்தாலே தோரணமலை முருகன் கோவில் தெரியும், முருகரோட அருளே இருக்கும். அந்த மாதிரி இருக்கு ஒரு வீடு. அதுவும் இல்லாம சைடுல வயக்காடு, இந்த சைடு ஃபுல்லா தண்ணி, சூப்பரான ஒரு இது. இதெல்லாம் கிடைக்காது கண்டிப்பா இந்த மாதிரி வீடுலாம். இதுலயே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, இதுலயே ஒரு அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூம் பொறுத்தவரைக்கும் நீங்க பகல்ல லைட்டே போட வேண்டாம், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரா இருக்கும். மேல பாத்தீங்கன்னா ஓப்பன் டைப் மாதிரி ஒரு செட்டிங் சூப்பரான இருக்கு. மேல அப்படியே காமிச்சிருங்க உள்ள.
போதும். அப்போ ஷவர் செட்டப்பு சூப்பரான ஒரு இதுங்க. தண்ணிலாம் இங்கே இருங்க, எனி டைம் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல இது இந்த இருக்குல்ல. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கல்ல சூப்பராக இருக்கும். தண்ணியே நல்லா கூலிங்காக இருக்குங்க அந்த அளவுக்கு. ஏன்னா ஆற்று தண்ணி பார்த்தீங்களா அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டோம். போக இப்போ அடுத்தது வந்து கிச்சனை காமிக்கிறேன். ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. கிச்சன் வந்து சரியான ஒரு பெருசா இருக்குங்க. கிச்சன் வந்து நல்லா சூப்பரா தான் இருக்கு. இங்க பாருங்க, இந்த மெட்டலு, அது போக இந்த கபோர்டு செட்டப்லாம் சூப்பரா இருக்கு. நீங்க எவ்வளவு பாத்திரம் வேணாலும் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இதுலயே ஒரு ஜன்னல் வச்சிருக்காங்க. வாஷ் பேசின் எல்லாமே பக்கத்துலயே இருக்கு. அது போக அப்படியே திரும்பினீங்கன்னா அந்த சைடில் டைனிங் ஹாலு, டைனிங் ஹாலு அங்கே கிச்சனு, இங்கே டைனிங் ஹாலு சூப்பராக இருக்கு. வாஷ் பேசின் இருக்கு. அது பக்கத்துல ஒரு ஜன்னல் இருக்கு. சூப்பரான ஒரு இடம் அப்படின்னு பாருங்க. அது போக இந்த செட்டப் தாங்க உண்மையிலேயே ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் சொல்லுவேன். இங்க வாங்க நான் காமிக்கிறேன். இந்த இடத்த பாருங்க, ஃபுல்லா ஃபுல்லா வந்து வியூ பாயிண்ட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியும். ஒரு ஹோட்டலு, ஒரு லா ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் செட்டப்ல வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு நீட்டா இருக்கும். உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், என்ஜாய் பண்ணிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. அப்படியே வாங்க, அந்த தோட்டத்தையும் காமிக்க. சரியா பாலு? சரியான தோட்டங்க. நிறைய செடிலாம் நட்டி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. ஒரு கார்டன் செட்டப்ல சூப்பரா வச்சிருக்காங்க. கார்டன் தான் பாபாலு சூப்பரான ஒரு இது. வெளியவே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கு, அதையும் காமிச்சிரு. இந்த இருக்குல்ல ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கு பாருங்க. வெளியே மொத்தம் மூணு பாத்ரூம் இருக்குங்க அந்த வீட்லயே. பாபாலு சைட்ல இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நீங்க வாங்க நான் காமிக்கிறேன். பேக் கேட்டை ஓப்பன் பண்ணாலே போதுங்க, வாய்க்கால் அந்த அளவுக்கு தண்ணி சூப்பரா ஓடும். நீங்க சப்போஸ் பேக் கேட்டை ஓப்பன் பண்ணினாலும் இங்கேயே குளிச்சுக்கலாம், துணி துவைச்சுக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். பாப்பாடு இங்க பாருங்க, ஒரு சரியான வியூ பாயிண்ட், சூப்பரான வியூ பாயிண்ட். இந்த பாத்தீங்களா தண்ணிய தண்ணியே நல்லா ஐஸா இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல இது. ஏன்னா கடனாநிதி ஆத்துல உள்ள தண்ணி சூப்பரா இருக்கும். மச்சீஸ் வீட்டுக்கு அப்படியே பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாய்க்கால், ஒரு நல்ல ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஸ்பாட்டுங்க. இங்க பாருங்க, தண்ணி ஐஸா இருக்கு. ஏன்னா கடனாநிதி ஆத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா வர தண்ணி. பின்னாடி ஃபுல்லாமே வயக்காடு. சூப்பரான ஒரு பிளேஸுங்க. நீங்க குளிக்கனாலும் இங்கேயே வந்தனாலும் குளிச்சுக்கலாம், துணி துவைச்சுக்கலாம். சூப்பரான ஒரு இடம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். கிடைக்கிறவங்களுக்கு லக்கு. இந்தாங்க மச்சீஸ், அப்படியே அந்த வீடு செட்டப்பை பார்த்துக்கோங்க. வீடே ஒரு தனியாக ப்ரீமியமாக இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்களா தோட்டம் எல்லாமே. இதுலேயே நாளும் கார் பண்ணி கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இடத்தெல்லாம் அப்படியே சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இந்த வீட்டோட மோர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.